இது மன்னராட்சி இல்ல. ஆயிரம் ரூபாய் கொடுத்து பத்தாயிரம் ரூபாய் புடிங்கிட்டு இருக்கீங்க மக்கள் கிட்ட. பேர் வந்து சினிமாவில் நடிச்சாங்க, எதுக்குன்னா பிரபலம் ஆகணும், பிரபலம் ஆனவங்க அரசியலுக்கு வரணும், அரசியல் ஆகணும்னா துணை முதலமைச்சர் ஆயிடணும். ஏன் தலைவரை பார்த்து நீங்க ஏன் நடிச்சிட்டு இருக்கீங்க இப்ப? கொஞ்சம் அவர் போடுற பேண்ட் சட்டையை மாத்தி நடிச்சா கூட பரவாயில்ல. முதல்வரும் ரசிகர் தான். மீடியா செட்டிங், இங்க கடனை உருவாக்கி அதுல ஊழல் பண்றாங்க. இதுதான் பிரச்சனை. இன்றைக்கு வந்த நாலே வருஷத்துல நாலு லட்சம் கோடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் உருவாக்கப்பட்டு இன்றோடு கிடந்த கடந்த நூறு வருடங்கள் ஆகிவிட்டது. ஆனால் அண்ணா அவர்கள் கண்ட கனவு, புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கண்ட கனவு எதுவும் நிறைவேற்றப்படவில்லை. வெற்றி பெற்று ஒவ்வொரு துறையிலும் ஊழல் செய்து முப்பது வருடங்களுக்கு முன்பு எந்த பொருளாதாரம் வலிமை இல்லாதவர்கள் இன்று மிகப்பெரிய கல்வி நிறுவனங்களை நடத்தி கொண்டு சினிமா துறையில் பல்வேறு தொழில்களை நடத்தி கொண்டு இருக்கின்ற ஒரு அரசாங்கமாக ஒரு அரசியல் இன்று இருந்து கொண்டிருக்கிறது. எழுபத்தைந்து வருடங்களாக கொள்கை பேசிய தலைவர்கள் இதுவரையும் என்ன மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறார்கள்? தமிழகத்தை கடனில் செலுத்திய மாநிலம் அதிமுக ஐந்து லட்சம் கோடியை விட்டு சென்றது. பதினைஞ்சு வருஷமா அஞ்சு லட்சம் கோடி தமிழக அரசு வாங்கியது. இன்றைக்கு வந்த நாலே வருஷத்துல நாலு லட்சம் கோடி, ஒன்பது லட்சம் கோடியாக கடன் சென்றுகிட்டு இருக்கிறது. பாலிசி ஃபெயிலியர்ஸ், கொள்கைகளை பேசி மேடைகளில் பேசி மக்களிடம் கவர்ச்சியை ஏற்படுத்தி அந்த கவர்ச்சி மூலம் ஆட்சியை ஏற்படுத்தி அந்த ஆட்சியின் மூலம் ஊழலை மட்டுமே செய்து கொண்டிருக்கின்ற ஒரு அரசாங்கம் தான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஊழல் எப்படி இருக்குன்னா, வளர்ச்சி ஊழல், பொருளாதாரத்தை உருவாக்குவாங்க, அதுல ஊழல் இருக்கும். இங்க கடனை உருவாக்கி அதுல ஊழல் பண்றாங்க. இதுதான் பிரச்சனை. நம்மளுடைய தலையில எல்லாம் ஒன்பது லட்சம் கோடி இருக்கு இன்னைக்கு. நாலே வருஷத்துல நாலு லட்சம் கோடி. கேட்டா பொருளாதாரம் வளர்ந்துருச்சு, பத்து லட்சம் கோடியை கொண்டு வந்துட்டோம். எல்லாமே மீடியா செட்டிங், பக்கா செட்டிங். செட்டிங் பண்ற தவிர எதுவுமே தெரியாது. என் தலைவரை பார்த்து நடிகர் இருக்கிறீங்க. அவர் எப்பவுமே சொன்னார், இப்ப கூட பதிவுல, என்னுடைய ஒரே ஒரு கமிட்மெண்ட் இருக்கு, முடிந்தவொடனே என்னுடைய வாழ்க்கை முழுவதும் மக்களுக்காக டிக்ளேர் பண்ணிட்டார். ஆனா ஏன் தலைவரை பார்த்து நீங்க ஏன் நடிச்சிட்டு இருக்கீங்க இப்ப? கொஞ்சம் அவர் போடுற பேண்ட் சட்டையை மாத்தி நடிச்சா கூட பரவாயில்ல. இதுல இருந்து ஒரு பதிவாகுது, உங்களுக்கு முதல்வரும் ரசிகர் தான். அப்புறம் நம்ம எல்லாம் வந்து அண்ணன் கூப்பிடுவோம், எல்லாரும் அண்ணன் அண்ணன் தான் கூப்பிடுவோம். அடுத்த நாள் பார்த்தா நம்ம மணி சொன்ன மாதிரி இது என்ன களிமண்ணா ரசிகர் கூட்டம்? ஆமாப்பா, இப்படிதான் எம்ஜிஆர் சொன்னீங்க, எழுபத்தி ஏழுல தூக்கி போட்டாரு, எண்பத்தி ஒன்பது வரைக்கும் வர முடியல.
அவர் உயிரோட இருக்க வரைக்கும் வர முடியல. நடிகர் இல்ல, இண்டஸ்ட்ரியோட நம்பர் ஒன். நிறைய பேர் வந்து சினிமாவில் நடிச்சாங்க. எதுக்குன்னா பிரபலம் ஆகணும், பிரபலம் ஆனவங்க அரசியல் வரணும், அரசியல் ஆகணும்னா துணை முதலமைச்சர் ஆயிடணும், அவ்வளவுதான். இந்த மன்னர் ஆட்சி அதிகாரத்தை யூஸ் பண்றது, எங்க கட்சிக்காரங்க மேல எஃப்ஐஆர் போடுறது, சிறை செல்வதற்கும் நாங்கள் தயார், சிறை செல்வதற்கும் நாங்கள் தயார். சிறைகளை பார்த்து பயப்படுபவர்களை நாங்கள் சிறையும் செல்வோம், சென்ட் ஜார்ஜ் கோட்டையும் செல்வோம். முப்பத்தி ஆறு பர்சன்ட் இபி விலை ஏத்தி இன்னைக்கு எந்த இண்டஸ்ட்ரியும் ரன் பண்ண முடியல. நீங்க கொடுக்கக்கூடிய ஆயிரம் ரூபாய் பத்துமா? ஆயிரம் ரூபாய் கொடுத்து பத்தாயிரம் ரூபாய் புடிங்கிட்டு இருக்கீங்க மக்கள் கிட்ட. தமிழகத்தில் அதிர்வலைகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அண்ணா ஏற்படுத்தியது போல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எம்ஜிஆர் ஏற்படுத்தியது போல அடுத்த பிளவு ஏற்படும் தமிழகத்தில். எங்களிடம் பணம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் உழைப்பு இருக்கிறது, தைரியம் இருக்கிறது, நல்ல தலைவர் இருக்கிறார், அதோடு சேர்ந்த உண்மை கொள்கை இருக்கிறது. இது மன்னராட்சி இல்ல. அறிவு இருக்கவங்க எல்லாம் கட்சிக்குள்ள வரக்கூடாது. ஒரு துதிப்பாடிகளும் இந்த சட்டசபையில பாப்போமே, பாலிசி மேக்கிங் பத்து மானிக்க மானிய கோரிக்கை ஒரே நாள் நிறைவேற்றிடுவாங்க. பத்து மானிய மானிக்க என்னையா நிறைவேற்றி பார்த்திருக்கீங்களா? ஏன்னா துதிப்பாடல் வாழ்க வாழ்க வாழ்க, தமிழக மக்கள் ஒழிக ஒழிக ஒழிக, இதுதான் போயிட்டு இருக்கோம். நாங்கெல்லாம் மேல போயிட்டே இருப்போம், நாங்கெல்லாம் ரோட்ல நின்றுட்டு இருப்போம். இவ்வளவுதான் சட்டசபை இப்படிதான் போயிட்டு இருக்கு. இன்னும் பல தலைவர்கள் வர அடி போறாங்க, இன்னும் பல பூகம்பங்கள் வரப்போகுது. சோ அதனால எப்படி நூற்றாண்டுகள் கழித்து ஒரு புதிய மாற்றங்களும் புரட்சிகளும் உருவாகுமோ, நாம் ஒரு ஆட்சியை மக்கள் துணையுடன் ஒரு ஊழலற்ற ஆட்சியை உருவாக்க இங்க எல்லோரும் ஒரு உறுதியேற்க வந்திருக்கின்றோம். அந்த உறுதியுடன் நம்மளுடைய பயணத்தை உருவாக்குவோம்.